திருடா திருடி படம் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லலாம். மோதல்ல தொடங்கி காதல்ல முடியும் படம் தான் திருடா திருடி. தனுஷ், சாயா சிங், கருணாஸ், கிருஷ்ணா, மாணிக்க விநாயகம் உள்ளிட்டவங்க நடிச்சு சுப்பிரமணிய சிவா இயக்கத்தில் வெளியான திரைப்படம் திருடா திருடி. எஸ்.கே. கிருஷ்ணகாந்த் தயாரிச்ச இந்த படத்துக்கு தீனா இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படிப்பு முடிச்சுட்டு பொறுப்பில்லாம நண்பர்கள் கூட ஜாலியா சுற்றி திரியும் கதாநாயகன் தான் தனுஷ். எதிர்ச்சியா சாயா சிங்கை பார்த்து அவரை ஒரு நாள் பின் தொடர்றாரு. அது ஒரு விபத்துல போய் முடியுது. இதனால ரெண்டு பேருக்கும் இடையில மோதல் ஏற்படுது. மோதல்ல ஏற்படும் இந்த சந்திப்பு மெல்ல மெல்ல காதலா மாறுது. ஆனா ரெண்டு பேருக்குமே இருக்கும் ஈகோ காரணமா தங்களோட காதலை ஏத்துக்கிறதுக்கு மறுக்கிறாங்க. தமிழ்ல மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா தெலுங்கு மற்றும் கன்னடத்திலும் இந்த படம் ரீமேக் செய்யப்பட்டுச்சு. மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடியும் நிறைய படங்கள் வந்திருந்தாலும் திருடா திருடி படத்தோட ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா, கதாநாயகனுக்கு மட்டுமில்லாம கதாநாயகிக்கும் சம அளவுல முக்கியத்துவம் கொடுத்ததுதான். யாருக்கும் பயப்படாம துணிச்சலான சாயா சிங் கதாபாத்திரம் மனதளவுல எளிதில் புண்பட்டு விடக்கூடிய ஒரு கதாபாத்திரம். ஆனா வெளித்தோற்றத்துல தன்னை ஒரு உறுதியான பெண்ணா காட்டியிருப்பாங்க. தன்னை விட மன வலிமை அதிகமான ஒரு பெண்ணை பார்க்கும் வழக்கமான ஆண்கள் அவங்கள விட்டு விலகியே செல்றாங்க அப்படிங்கிறத நகைச்சுவையா இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. இந்த படத்தை பார்த்து கால் கட்டை விரலுக்கு பக்கத்து விரல் நீளமா இருக்கும் பெண்களை பார்த்து நிஜமாவே ஆண்கள் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். திருடா திருடி படத்துக்கு மிகப்பெரிய பலம் சேர்த்தது இந்த படத்தில் இடம்பெற்ற மன்மதராசா பாடலும் கூட. இந்த பாட்டோட தொடக்கம் முதல் கடைசி வரைக்கும் நான் ஸ்டாப்பா ஃபுல் எனர்ஜியோட தனுஷ், சாயா சிங் ரெண்டு பேருமே நல்லா குத்தாட்டம் போட்டிருப்பாங்க. இந்த பாடல் 90s கிட்ஸோட மனம் கவர்ந்த குத்து பாடலா அமைஞ்சிச்சு. அதே போல இந்த படத்துல உள்ள எல்லா பாடலுமே நல்லா ரீச் ஆச்சுன்னே சொல்லலாம்.
வண்டார் குழலி வண்டார் குழலி செவ்வாப்பேட்டை டோய்.
குறிப்பா உன்னை பார்த்த பிறகுதான் அப்படிங்கிற பாடல் ரெண்டு வெவ்வேறான நபர்கள் ஒருவரை ஒருவர் திட்டிக்கொள்ளும் வகையில அமைஞ்சிருக்கும்.
திங்கிற சோத்துல தான் நீ உப்பே போடலையா?
திருடா திருடி படம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதையும், இந்த படத்துல உங்களுக்கு எந்த பாடல் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம கருத்துல பதிவிடுங்க.